பறை என்பது இன்றைக்கு ஒரு இழிவான சொல்லாக இருக்கிறது அதனால் அந்த கருவியும் இழிவாக பார்க்கப்படுகிற சூழல் அமைந்துவிட்டது அந்த கருவியால் ஒரு இனம் இழிவாக கருதப்படுகிறதா அல்லது ஒரு இனத்தால் ஒரு சமூகத்தால் அந்த கருவி குறைத்து மதிப்பிடப்படுகிறதா என்று நமக்கு தெரியவில்லை ஆனால் இது ஆதி சிவன் அடித்த பறை என்று கவிஞர் சிநேகன் அவர்களின் வரிகளில் அண்ணன் தேனிசை தென்றவர்கள் அமைத்திருக்கிற இந்த பாடல் நம் கவனத்தை ஈர்த்து தங்கரபட்சானவர்களின் படத்திலே பறை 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 என்ற ஒரு பாடல் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடித்திருப்பார்கள் அது தமிழகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அதன் பிறகு பறை என்கிற சொல் இழிவானதல்ல அது மாண்புமிகு என்கிற பெருமைக்குரியது என்கிற வகையில இந்த திரைப்படத்திற்கு பெயர் சூட்டி இருப்பது ஒரு துணிச்சலான செயல் போற்றுதலுக்குரிய செயல் இந்த பெயர் சூட்டியதற்கே விருது கொடுக்கலாம் தனியே ஒரு பாராட்டு விழாவை நடக்கலாம் இயக்குனரின் துணிச்சலை கதை எழுதியவர்களின் துணிச்சலை நான் மனமாற பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் பறை என்பது ஒரு பொதுவான சொல் அனைத்து இசைக்கும் இசை கருவிகளுக்கும் மூலம் அதிலிருந்துதான் இசைக்கருவிகளின் வடிவங்கள் மாறி மாறி வெவ்வேறு பெயர்களை பெற்றிருக்கின்றன ஒரு சமூக ஆய்வாளர் சொன்னார் பறை என்கிற அடையாளம் கொண்ட ஒரு சமூக பிரிவில் இருந்துதான் அனைத்து சமூக பிரிவுகளும் உருவாகிறது உருவாகின என்று அவர் ஆய்வில் சொல்லுகிறார் வெவ்வேறு பெயர்களை தாங்கி மாறி மாறி போகிறார்கள் என்று ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் மூல சமூகம்தான் பறை என்கிற பெயரில் அழைக்கப்படுகிற சமூகம் இது ஒரு சமூக ஆய்வாளரின் கருத்து இன்னும் சொல்ல போனால் மறைந்த அவர்களின் கருத்து தமிழ்நாடு விடுதலைப்படையை நிறுவிய தமிழரசனவர்களின் கருத்து வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு சமூகங்கள் அழைக்கப்பட்டாலும் மனித மனித குலத்தின் பாரம்பரிய வரலாற்றில் பார்க்கிற போது ஒரு குலத்தில் இருந்துதான் எல்லா குலமும் என்கிற போது தமிழ்ச் சமூகத்தில் அந்த மூல சமூகம் ஆதிக்குளம் வரையன் குலம்தான் என்று அந்த வல்லுநர்கள் பதிவு செய்கிறார்கள் பறை அடித்ததனால் பறையன் என்று பலரும் கருதுகிறார்கள் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை இன்றைக்கும் நீங்கள் ஒரு கிராமத்திற்கு போனால் பறைய குடியிருப்புக்கு போனால் இருநூறு குடும்பங்கள் முன்னூறு குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த முன்னூறு குடும்பங்களை சார்ந்தவர்களும் பறையடிப்பதில்லை அவர்களுக்கு பறவை பற்றி தொடர்பும் இருப்பதில்லை அந்த கிராமத்தில் சிலர் தான் விரல்விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் பறையடிக்கிற ஒரு வழக்கத்தை வைத்திருப்பார்கள் எல்லா மக்களும் விவசாயத்தை செய்யக்கூடியவர்கள் தான் அவர்களுக்கு ஏரோட்ட தெரியும் நடவு நில தெரியும் அறுக்க தெரியும் தால் அடிக்க தெரியும் விவசாய பெருங்குடி மக்கள் தான் அந்த விவசாய பெருங்குடி மக்களை ஒட்டுமொத்தமாக பரையர் என்ற பெயரில் அழைத்து இழிவுபடுத்தி இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் இது குறித்து பலர் ஆய்வு செய்திருக்கிறார்கள் அதற்கு ஒரே காரணம்தான் இது மூல சமூகம் ஆதி சமூகம் அதிலிருந்து தோன்றுகிற ஒவ்வொரு புதிய சமூகமும் அதிலிருந்து தன்னை தனிமைப்படுத்தி அந்நியப்படுத்தி கிரிவுபடுத்தி காட்டிக் கொள்வதற்காக அந்த ஆதி சமூகத்தை இழிவுபடுத்துவதை ஒரு பண்பாடாக இங்கே வளர்த்திருக்கிறார்கள் அப்போதுதான் நாங்கள் அவர்களை விட மேலானவர்கள் என்று சொல்லுகிற அந்த நிலை வளர்ந்திருக்கிறது இது சமூக ஆய்வாளர்களின் கருத்து பறை என்பதிலிருந்து பறையன் என்கிற ஒரு சமூகம் உருவாகி இருக்க வாய்ப்பே இல்லை இது குறித்து பலரும் இப்போது ஆய்வு செய்திருக்கிறார்கள் பரம்பரை என்கிற சொல்லில் வருகிற பறை அது இடையினரை இடையினம் கொண்டு கீழே இருக்கிற பறை இந்த வல்லினரை அல்ல கசட தபர என்கிற எழுத்துக்களில் வருகிற ரை இந்த இசை குறிக்கும் அந்த பறையன் என்கிற சொல்லில் இருக்கிற எழுத்து இடையின ரகரத்தில் வருகிற ரை குறிக்கும் எழுத்தை குறிக்கும் ஏன் என்றால் அதற்கு ஒரு விளக்கம் தருகிறார்கள் பறன் பறை இது இரண்டும் தாய் தந்தை என்று சொல்லுகிற சொல்லோடு வருகிற ஏழாவது தலைமுறையின் பெயர் இந்த தலைமுறை நாம் நமக்கு முந்தைய தலைமுறை தந்தை தாய் அந்த தந்தை தாய்க்கு முந்தைய தலைமுறை பாட்டன் பாட்டி அந்த பாட்டன் பாட்டியின் தந்தை தாய் பூட்டன் பூட்டி அந்த பூட்டன் பூட்டியின் தந்தை தாய் ஓட்டன் ஓட்டி அந்த ஓட்டன் ஓட்டியின் தந்தை தாய் பரன் பறை ஏழாவது தலைமுறை ஆதி குடி அந்த பறனுக்கும் பறைக்கும் பிறந்தவர்கள் செய்யோனுக்கும் பிறந்தவள் ஓட்டன் ஓட்டி ஓட்டனுக்கும் ஓட்டிக்கும் பிறந்தவர்கள் பூட்டன் பூட்டி பூட்டனுக்கும் பூட்டிக்கும் பிறந்தவர்கள் பாட்டன் பாட்டி பாட்டனுக்கும் பாட்டிக்கும் பிறந்தவர்கள் தந்தை தாய் இன்றைக்கு நான் இது ஏழு தலைமுறை குறிக்கிற ஒரு சொல்லாடல் தமிழிலே ஒன்று அந்த பறையை குறிக்கிற தான் பறையன் என்கிற பெயராக மாறியிருக்குமே தவிர பறையடிப்பதனால் இவன் பறையன் என்று ஆகியிருக்க வாய்ப்பே கிடையாது ஆனால் சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு அதிகாரம் பறிக்கப்பட்டு நிலம் பறிக்கப்பட்டு ஆயுதம் பறிக்கப்பட்டு எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டு அவன் மேலெழ முடியாத அளவுக்கு வீழ்த்தப்பட்ட ஒருவனை பறையன் என்று அழைத்து அதனால் அவன் பயன்படுத்திய கருவியையும் இழிவாக பார்க்கிற ஒரு நிலை அவன் பயன்படுத்திய பொருள் என்பதனால் இழிவாக பார்க்கிற நிலை அவன் பேசுகிற தமிழ் என்பதனாலேயே இன்னும் தூய தமிழ் சொல்லை பேசக்கூடியவனாக இருக்கிற காரணத்தினாலேயே தமிழ் பேசுவதை அவமானமாக கருதுகிற புதிய தலைமுறை வளர்ந்திருக்கிறது சாதம் சொன்னாதான் மரியாதை சோறுன்னு சொன்னா அது சேரியில பேசுற பாஷை சோறு திங்குறேன்னு சொன்னா அதுங்களா சேரி பெய்ய மாதிரி பேசுறேன் சேரி என்பது சேர்ந்து வாழும் இடம் பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழ்கிற இடம் பார்ப்பன சேரி அது நடைமுறையிலே இருந்து இருக்கிறது பார்ப்பனர்கள் வாழ்கிற இடம் பார்ப்பன சேரி பல்லர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழும் இடம் பச்சேரி பல்லு சேரி பச்சேரி இடையர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழ்கிற இடம் இடைச்சேரி எல்லா ஊர்களுக்கும் சேரி என்பது பொதுவான பெயர் ஆனால் அது இன்றைக்கு பறையர்களுக்கு மட்டுமே உரிய பெயராக மாறி நிற்கிறது தோல் கருவிகள் எல்லா கருவிகளும் பறையிலிருந்து தோன்றியது மற்ற தோல் கருவிகளுக்கெல்லாம் சமூகத்தில் மரியாதை ஆனால் அவன் பயன்படுத்துவதனாலேயே அது இழிவான கருவி இழிவான பொருள் என்று பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இதைத்தான் மாற்ற வேண்டும் பொது உளவியலில் இந்த இருக்கிறது அதை துடைத்தறிய வேண்டும் என்றுதான் பெரியார் கனவு கண்டார் புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்டார் அதைத்தான் நாம் பேசுகிறோம் அந்த அரசியல் புரிதல் இருப்பதனால்தான் விஜய் சுகுமாரன் இந்த படத்திற்கு மாண்பு மிகு பறை என்று பெயர் சூட்டியிருக்கிறார் அருமையை நாடோடி மன்னன் நாடோடி என்பவன் ஏதும் இல்லாதவன் மன்னன் என்பவன் ஆட்சி அதிகார பீடத்தில் இருப்பவன் ரெண்டையும் சேர்த்து ஒரு பெயர் வைப்பதைப் போல மாண்புமிகு என்பது பெருமைக்குரியது பறை என்பது இழிவானது இந்த இரண்டையும் இணைத்து மாண்புமிகு பிரதமர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் பிரதமர் என்ற இடத்தில் பறையை வைத்த பெருமை இந்த இயக்குநருக்கும் இந்த இயக்க படத்தின் குழுவினருக்கும் உள்ளது மாண்புமிகு பிரதமர் மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு பறை என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் அது ஒரு அரசியல் புரிதலில் இருந்து மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிப்பட்ட ஒரு படத்தில் தம்பி சிவா போன்றவர்கள் இன்றைக்கு நடித்திருக்கிறார்கள் என்றால் அண்ணன் லியோனி அவரிடம் அவர் கற்றுக்கொண்ட அரசியலும் தான் அதற்கு அடிப்படை சில பேர் இல்லங்க இந்த படத்தில நடிக்க எனக்கு விருப்பங்கள் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சாதிவாத சிந்தனை உள்ளவர்களால் இப்படிப்பட்ட படங்களில் நடிக்க விரும்ப மாட்டார்கள் பெயர் வைப்பதற்கும் உடன்பட மாட்டார்கள் அப்படியே இயக்குனர் பெயர் வைத்தாலும் இந்த படத்தில் நான் முதன் முதலாக போய் அறிமுகமாக வேண்டுமா முதல் படத்தை நடிச்சாக்க அந்த படத்துடைய பெயர் சேர்த்து சில பேர் பெயர் முன்னெட்டு சேரும் அப்போ இவருக்கு என்ன முன்னெட்டு வரும் அவருக்கு ஒரு தயக்கம் வரும் ஆனால் நான் ஒரு பறையனாகவே வாழ வேண்டும் கலைஞனாகவே வாழ வேண்டும் என்று திண்டுக்கல் சக்தி கலைக்குழுவில் போய் நான் ஒரு மாதம் பயிற்சி பெற்றேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல்